ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to our channel. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா போன சண்டேக்கு ஒரு முந்தின சண்டே எடுத்த ஒரு vlog தான் வந்து நான் உங்களோட வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். அன்றைக்கி டே பார்த்தீங்கன்னா ஒரு இயர்லி மார்னிங் 5:30ங்கும் போதே எங்களுக்கு வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அன்றைக்கி நாங்கள் வந்து எங்கே கிளம்பிட்டுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா என்னோடய native place தான் வந்து நாங்கள் கிளம்பிட்டுருக்கோம். என்னோடய native place எதுன்னு பார்த்தீங்கன்னா அந்தியூர் தான். அந்தியூருக்குள்ளே வந்து ஒரு கிராமம், அங்கே தான் வந்து நாங்கள் வந்து கிளம்பிட்டுருக்கோம். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அக்கா வீடு வந்து கெடா விருந்து வச்சுருந்தாங்க. அதனால் வந்து ஒரு 8:30ங்கும் போது நாங்கள் வீட்டிலேருந்து கிளம்பிட்டோம். இங்கேருந்து கிளம்பி அந்தியூர் ரீச் ஆகிறதுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1 ஹவர் கிட்ட வந்து நம்மளுக்கு வந்து வரும். அப்படியே என்னோட சேர்ந்து நீங்களுமே எங்கள் ஊரை வந்து சுற்றி பார்க்கலாம் வாங்க. நம்ம சேனலை யாராவது புதுசாக பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களோட ஒவ்வொரு சப்ஸ்கிரைபரும் எனக்கு வந்து ரொம்பவுமே முக்கியம். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அந்தியூர் வந்து நம்ம இப்போ ரீச் ஆகிட்டோம். அந்தியூர் வந்து பர்கூர் போகிற ரோடு இருக்கு இல்லையா, அந்த வழியாக தான் நம்ம வந்து போகணும். அந்தியூர் என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பஸ் ஸ்டாண்டுக்கிட்டேயே வந்து பத்ரகாளி அம்மன் கோயில் வந்து இருக்குது. இதுதான் வந்து அந்த அம்மன் கோயிலோட கோபுரம். அதுக்கப்புறம் அப்படியே நாங்களுமே வந்து பூ வாங்கணும்னு சொல்லிட்டு பூ வாங்கிட்டு வந்துட்டோம். இப்போ நம்ம போகும்போது பார்த்திங்கன்னா நான் படித்த ஸ்கூல் வந்து உங்களுக்கு நான் வந்து காட்டுறேன். இங்கே வந்து இந்த ஸ்கூல் பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் கேர்ள்ஸ் ஹை ஸ்கூல் தான். நான் இங்கே வந்து 11th 12th தான் வந்து ஜாயின் பண்ணேன். இந்த ஸ்கூலில் வந்து எனக்கு பெரியப்பா பொண்ணு மட்டும்தான் வந்து எங்கூட படித்தா. நானும் அவளும் வந்து ஒரே கிளாஸு.
மற்றபடி எனக்கு யாருமே தெரியாது. ஆனால் வந்து நம்ம ஃபஸ்ட் டே வந்து ஸ்கூலுக்கு போகும்போது அழுகும் இல்லையா, ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது, அதே சேம் தான் நான் இந்த ஸ்கூலுக்கு ஃபஸ்ட் டே வந்தப்போ அழுதேன். டீச்சர்ஸ் கூட எதுக்கு இப்படி அழுகிறேன்னு சொன்னாங்க. ஆனால் இப்போ அது நினச்சா கூட எனக்கு ரொம்பவுமே வந்து ஒரு சிரிப்பாக தான் இருக்குது. அந்த ஸ்கூலை கிராஸ் பண்ணும்போது அந்த ஃபஸ்ட் டே நான் அழுதது தான் எனக்கு வந்து ஞாபகம் வருது. அதுக்கப்புறம் அப்படியே வந்து நம்மளும் வந்து வந்துட்டோம். எங்கேன்னு பார்த்தீங்கன்னா அக்கா வந்து குருநாத சுவாமி கோயிலில் தான் வந்து கெடா வெட்டியிருந்தாங்க. அதுக்கு பக்கத்துலேயே வந்து ஒரு சின்னதாக ஒரு மண்டபம் இருந்துச்சு. அங்கே தான் வந்து விருந்து போட்டிருந்தாங்க. அப்படியே நாங்களுமே வந்து பிரேக்ஃபாஸ்ட் வந்து முடிச்சிட்டோம். பிரேக்ஃபாஸ்ட் பார்த்திங்கன்னா இட்லியும் தலைக்கறியும் தான் வந்து சாப்பிட்டோம். அப்படியே இவங்க தான் வந்து என்னோடய சிஸ்டர். இவங்க வீட்டு கெடா விருந்துக்கு தான் வந்து நம்ம வந்து வந்திருக்கோம். அன்றைக்கி பார்த்தீங்கன்னா அக்காக்கெல்லாம் ஒரே வந்து வேலை தான், நிற்க கூட டைம் இல்லை. மண்டபம் பார்த்திங்கன்னா தோட்டத்துக்குள்ளே தான் இருந்துச்சு. சுற்றியுமே வந்து நல்லா இயற்கையாக வந்து அழகாக இருந்துச்சு. எங்கள் ஊர் அந்தியூர் பார்த்திங்கனாவே வந்து ஃபேமஸ் வந்து குருநாத சுவாமி கோயில் தான். இந்த மண்டபத்துக்கு பின்னாடி தான் வந்து அந்த கோயில் வந்து இருக்குது. ஃபுல்லுமே பார்த்திங்கன்னா காடு மாதிரி தான் இருக்கும். ஆனால் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். நாங்களுமே சரி கோயிலுக்கு போகல, வந்தோடனேயுமே வந்து நான்வெஜ் சாப்பிட்டங்காட்டி சரி கோயிலுக்கு போக வேணாம்னு சொல்லிட்டு கோயிலுக்கு போகல. இதுதான் வந்து குருநாத சுவாமி கோயில், அதாவது வனம்னு சொல்லுவாங்க. இதுதான் அது. நான் இங்கே தூரமாக நின்று ஜூம் பண்ணி மட்டும் காட்டியிருக்கேன். அப்படியே பார்த்திங்கன்னா இந்த கோயில் வந்து ஆடி மாதம் வந்து சாட்டிடுவாங்க. 5 நாளைக்கு நல்லாவே வந்து திருவிழா வந்து இருக்கும். அதுவும் ஞாயிற்றுக்கிழமை பார்த்திங்கன்னா பயங்கர கூட்டமாகவே இருக்கும். இந்த வருஷம் வந்து கண்டிப்பாக நான் போனேன்னா உங்களுக்கு வந்து நான் வீடியோவில் வந்து காட்டுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அப்படியே அங்கே பார்த்தீங்கன்னா ஐஸ் வந்து விற்றுட்டு இருந்தாங்க. அப்படியே நாங்களுமே வந்து வாங்கி சாப்பிட்டுட்டு அம்மாயி வீட்டுக்கு கிளம்பலாம்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அம்மாயி வீடு வந்து கொஞ்சம் வந்து பக்கம்தான். அம்மாவும் அப்பா ஊரும் வந்து அந்தியூர் தான். ஆனால் வந்து கிராமம் மட்டும் வேறு. இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து கரடு தான் இருக்கும். அதாவது மலை தான் வந்து அதிகமாக இருக்கும். எங்கள் அம்மாயி வீடு வந்து வீட்டுக்கு பின்னாடியே வந்து மலை தான் வந்து இருக்கும். இந்த கரடில் பார்த்தீங்கன்னா மான், யானை இதெல்லாமே வந்து இருக்கும். இதுதான் வந்து எங்கள் அம்மாயி வீடு. நான் சொன்னேன் இல்லையா அம்மாயி வீட்டுக்கு பின்னாடி கரடு இருக்குன்னு சொல்லிட்டு, அந்த கரடு வந்து இதுதான். நான் பார்த்தீங்கன்னா வந்து இங்கே தான் வந்து பிறந்து வளர்ந்தது தான். அம்மாயி தான் வந்து என்னை வளர்த்துனாங்க. நான் வந்து இப்போ ஸ்கூல் படிக்கும்போது மட்டும்தான் வந்து அம்மா வந்து என்னை எடுத்துகிட்டு வந்தாங்க. அது வரைக்கும் நான் அம்மாயி கிட்ட தான் வளர்ந்தேன். இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்கள்ல, இவங்க வந்து அம்மா, எங்கள் அம்மாயி. ஆல்ரெடி நான் வந்து என்னோடய கோவில் விலாக்லேயே வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் அத்தை பார்த்தீங்கன்னா பூவு மருதாணி தலையெல்லாம் வந்து பறித்து கொடுத்து விட்டாங்க. நான் ஆல்ரெடி ஒரு ஷார்ட்ஸில் கூட சொல்லியிருந்தேன், அம்மாயி வீட்டிலேருந்து மருதாணி தழை பொறிச்சிட்டு வந்தேன்னு. அது இதுதான். அப்படியே பொறிச்சிட்டு எல்லாம் வாங்கிட்டு நாங்கள் மறுபடியும் வந்து மண்டபத்துக்கு வந்து கிளம்பிட்டோம் அம்மாயை கூட்டிகிட்டு. அப்படியே மதியானம் ஆக ஆக எல்லாருமே வந்து வர ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாத்துக்கூடயும் உட்காந்து கொஞ்ச நேரம் பேசிட்டு அப்படியே நாங்களுமே வந்து சாப்பிட்றதுக்கு வந்து கிளம்பிட்டோம். இவ பார்த்தீங்கன்னா இவ வந்து எங்கள் பெரியப்பா பொண்ணு தான். இவளும் நானும் வந்து சேம் டேட்டில் தான் வந்து பிறந்தோம். அவள் வந்து மார்னிங், நான் வந்து நைட்டு. அடிக்கடி வந்து பேசிக்க மாட்டோம். ஆனால் வந்து இந்த மாதிரி ஃபேமிலி ஃபங்க்ஷன்லாம் வந்தால் பேசுவோம். பட் வந்து ஒரு பாண்டிங் வந்து எங்கள் ரெண்டு பேர்த்துக்கு வந்து எப்பயுமே இருக்கும். அன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஐஸ்காரருக்கு வந்து ஒரு பயங்கர ஒரு வேட்டைன்னே சொல்லலாம். ஐஸ்காரர் வந்து இங்கேயே வந்துட்டார். இங்கே வந்து குட்டீஸ் எல்லாம் இருக்கிறங்காட்டி வந்து வந்துட்டார். இதோட ரெண்டாவது ரவுண்ட் நாங்களுமே அப்படியே ஐஸ் வாங்கி கொடுத்துட்டு, பாப்பா சின்னவ பார்த்தீங்கன்னா இப்போல்லாம் வந்து கேமரா எடுத்தாவே ஹாய் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் என் தங்கச்சி பார்த்தீங்கன்னா இந்த ஓலை இருக்கு இல்லையா, அந்த ஓலையில் வந்து வாட்ச் வந்து செஞ்சு கொடுத்துட்டு இருந்தா. இதெல்லாம் நம்ம அப்போல்லாம் நாங்கள் சின்ன வயசில் வந்து வாட்ச் வந்து இதில் கட்டிட்டு லெட்டில் வந்து அதோட 1 2 3 அப்படின்னு சொல்லி போட்டுட்டு முள்ளெல்லாம் வந்து நாங்கள் குறித்து வந்து விளையாடுவோம். இந்த மண்டபத்து பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு தோட்டத்துக்குள்ளே வந்து வான்கோழி கிண்ணுக்கோழி எல்லாம் வந்து வச்சுருந்தாங்க. அதுவும் அப்படியே வந்து ஒரு வீடியோ எடுத்துட்டு ஒரு 4 மணி 4:30ங்கும் போது நாங்களுமே வந்து ஊருக்கு வந்து அப்படியே கிளம்பிட்டோம். அப்படியே போகும்போது பார்த்தீங்கன்னா கரும்பு ஜூஸு வந்து குடிச்சிட்டு அப்படியே வந்து நாங்கள் வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இதோட இந்த vlog வந்து முடியுது. உங்களுக்கு இந்த vlog வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக யாராவது நம்ம சேனலை பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல பார்க்கலாம். பாய்.